Vijay நீங்க போட்டிருக்கீங்களா?
சீமானுக்கு போட்டிருக்கேன் நான் ஒரு டைம். ஆ.
எதனால சீமான் ஓட்டு போட்டீங்க?
அவருக்கு சான்ஸ் கொடுக்கலாம். அவர் வந்து இந்த மாதிரி பேசுறதெல்லாம் வந்து எதனா பண்ணுவார் அப்படிங்கிறதுக்காக.
நீ சொல்லுங்க.
எனக்கு வந்துட்டு vijay வர்றது நல்ல விஷயந்தான். பட் இருந்தாலும் அவர் இப்போ இன்னும் சினிமா அதிலே தான் இருக்கார். ஃபுல்லாக அந்த அரசியல் இது அப்படின்னு வரல. ஏன்னா அரசியலுன்றது வந்துட்டு நார்மல் பார்ட் டைம் அந்த மாதிரிலாம் கிடையாது, ஃபுல் டைமாக வர வேண்டியது. அதனால் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதை தவிர்த்து வேறு யாராவது பார்த்தாலும் அது எலெக்ஷன் வர வர தான் அவங்கவுங்க பேசும்போது தான் தெரிய வரும். அதனால் யாருக்கு போடுறதுன்றது டவுட்டு தான்.
டுவெண்ட்டி சிக்ஸ்ல யார் சிஎம் வரும்னு நினைக்கிறீங்க?
தளபதி vijay.
தளபதி vijay ஏன்?
ஏன்
எதனா நல்லது செய்வார்னு.
என்ன நல்லா செய்வார்?
ஆ.
இல்ல, அவர் இப்போதானே நடிகர்ல இருந்து அரசியலுக்கே வராரு, எப்படி அதுக்குள்ள ஓட்டு போடலாம்னு முடிவு எடுத்தீங்க?
இல்லை, அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கலாம்ல.
அதான் ஏன் ஏன் அந்த சான்ஸ் வெறும்
எதனா மாற்றம் வரும், சான்ஸ் கொடுத்தாதான் மாற்றம் வரும், அதுக்காக.
ம் என்ன இப்போ தமிழ்நாடு நிறைய அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. இப்போ சீமான்லாம் கூட இருக்கு. சீமானா தெரியுமா?
தெரியும்.
தெரியும் தெரியும்.
ஓகே, அவருக்குலாம் ஓட்டு போட்டிருக்கீங்களா?
இல்ல இல்ல,
ம் இல்லை. vijay
சீமானுக்கு போட்டிருக்கேன் நான் ஒரு டைம்.
நீங்க போட்டிருக்கீங்களா?
ஆ.
எதனால சீமான் ஓட்டு போட்டீங்க?
அவருக்கு சான்ஸ் கொடுக்கலாம். அவர் வந்து இந்த மாதிரி பேசுறதெல்லாம் வந்து எதனா பண்ணுவார் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அவருக்கு கொடுத்தும் வின் பண்ணல.
ம்
அதனால இந்த தடவை ம ஆ போடல.
vijay கொடுக்குறீங்க. ஓகே, vijay மேல நிறைய விமர்சனம் இருக்குல்ல, அவருக்கு பேசவே தெரியல, ஆடியோ லான்ச் மாதிரி பேசுறாரு அப்படின்றாங்களே. நீங்க ஒரு ரசிகையா உங்களுக்கு அதை கேட்கும்போது எப்படி இருக்கு?
கோவம் வரும்.
கோவம் வருமா? ஏன்?
ஏன்னா அவர் வந்து வந்துருவாரோன்ற ஒரு இது அவங்களுக்கு இருக்கு, அந்த ஒரு பயம் இருக்கு.
ம்
அதனாலவே நிறைய பேர் vijay மேல ஒரு இந்த விமர்சனம்லாம் வச்சுட்டு இருக்காங்க.
ம் ஆனா vijay ஒரு அரசியல்வாதியா உங்களால பார்க்க முடியுதா? மேடையெல்லாம் பேசும்போது அரசியல் மாதிரி ஃபீல் ஆகுதா?
ஃபீல் ஆகல தான், ஆனா நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் ஓடும்.
ம் ம் நல்லா கட்டுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வந்தால் நல்லா இருக்கும்.
vijay வந்தா ஓகே. இப்போ dmk ஒரு மாற்றம் வேணும் தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. சீமான் அது போன்ற தலைவருக்கு, சீமான் தெரியுங்களா? சீமான் ஓகே,
ம்.
தெரியும் தெரியும் தெரியும்.
அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கீங்களா?
ஆக்சுவலி சீமானுக்கு வந்துட்டு அவர் அப்பத்துலேருந்து இது பண்ணிட்டு தான் இருக்காரு. பட் என் ஒரு தொகுதியில் கூட அவர் ஜெயிச்ச மாதிரி இது இல்லை. அவருக்கு சான்ஸ் கொடுத்துருக்கலாம் ஆக்சுவலி.
ம்
இப்போது vijay vijayன்னு சொல்கிறாங்க, ஆனால் எலெக்ஷன் அப்போ தான் தெரியும் சீமான் மாதிரி ஆக போகிறாரா இல்லை ஜெயிக்க போகிறாரான்னு.
ம்
அதான்.
நீங்க என்ன ப்ரோ?
ஆக்சுவலாக எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு பாசிட்டிவ் திங் இருக்கும், நெகட்டிவ் திங்கும் இருக்கும் ப்ரோ. dmk வந்து நம்ம ஃபுல்லாகவும் நம்ம அதை வந்து நெகட்டிவாக சொல்ல முடியாது. ஆக்சுவலாக டிஎம்கேவும் நல்லா பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்தாலுமே பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். ஸோ நம்ம பாசிட்டிவ் எடுத்துகிட்டு தான் போகணும். இப்போ நெகட்டிவே வச்சு பேசணும்னா இருக்கிற பாசிட்டிவ் தெரியாமல் போயிடும். ஸோ அதுலேருந்து நமக்கு என்ன பெனிஃபிட் அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். ஸோ நெகட்டிவ் பக்கம் போகலாம், பட் வந்து அந்த அந்த நெகட்டிவ்ல நமக்கு என்ன பாசிட்டிவாக மாற சான்ஸ் இருக்குது, அந்த பக்கம் தான் நம்ம போக பார்க்கணும்.
போலாமா ப்ரோ? போலாமா? இருபத்தி ஆறுல யார் முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
vijay தானே வரணும்.
vijay ஏன் ப்ரோ?
புதுசாக ஒருத்தர் வந்தால் நல்லது பண்ணுவார்.
ம் ம்
இப்போ இருக்கிறது நம்மளுக்கே தெரியுது எப்படி இருக்குது தமிழ்நாடு. புதுசாக அவர் வந்தால் எதனா செய்வார்னு ஒரு நம்பிக்கை தான்.
கேமரா
ம் இல்லை, என்ன ஒரு என்ன ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க? எதனால ஒரு புதுசாக வரும்னு நினைக்கிறீங்க? இப்போ தமிழ்நாட்டில் என்னென்ன ப்ராப்ளம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க?
தமிழ் எல்லாமே ப்ராப்ளமாக தானே இருக்குது.
ஏன்னா ஒன்று சொல்லுங்கள், என்ன ப்ராப்ளமாக இருக்குது தமிழ்நாட்டில்?
எல்லாமே ப்ராப்ளம் தானே. ஒரு புது மாற்றத்தை ஏதாவது எதிர்பார்ப்போம்.
ம்
எத்தனை வருஷம் தான் அதே இதுலேயே வர dmk ஏடிஎம்கேன்னு இப்போ புது மாற்றத்தை ஏற்படுத்துவோம்.
புதுசு.
ம் எப்படி vijay ஃபேன்ஸ்ன்றதுனால சார்?
நான் இல்லை, நான் தலை ஃபேன்.
ம்
ஆனால் தளபதிக்கு தான் இந்த தடவை ஓட்டு போடுவேன்.
ம் ஓகே, vijay வந்து என்ன ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க?
அவ்வளோதான். சொல்லு ப்ரோ.
விஜய் ரசிகர்.
வந்தால் பண்ணுவார்ண்ணா, அது நாம் எப்படி சொல்கிறதுன்னு தெரில.
ம்
ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, அவ்வளோதானே.
புதுசாக ஒருத்தர் வந்தால் புதுசாக எதனா பண்ணுவார், அந்த நம்பிக்கை இருக்குது.
ம்
எதனா வந்தால் புதுசாக பண்ணுவார்.
நிறைய விமர்சனம் இருக்குல்ல, ஒரு பெரிய அரசியல் தெளிவு இல்லை.
ஆ அது இல்லை தாண்ணா. எல்லோரும்.
ப்ரோ ஃபஸ்ட் டைம் தானே ப்ரோ, பார்த்துக்கலாம் ப்ரோ.
ம் ம் ப்ரோ டுவெண்ட்டி சிக்ஸில் யார் சிஎம் ஆனால் நல்லா இருக்கும்?
நீ தான்டா.
டுவெண்ட்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே dmk அந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கு.
ம்
ஸோ இந்த வாட்டி ஒரு சான்ஸ் வந்து vijay கொடுத்து பார்க்கலாம்.
ம்
ஏன்னா vijay வந்து வந்தார்னா மோஸ்ட்லி எதனா டெவலப் ஆகும் ஒரு ஹோப் தான் எல்லாருக்குமே.
ம்
ஏன்னா யார் யாருக்கும் நம்ம ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வராங்க.
ம்
ஸோ எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம் இவங்க வராங்க, இவங்களுக்கு எதனா சான்ஸ் கிடைச்சா எதனா மாறுதான்னு பார்ப்போம்.
ம் இல்லை, ஏன் vijayக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? vijay சைடில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, ஏன் ஒரு சிஎம் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக யங்ஸ்டர்ஸ்க்கு எதனா சான்ஸ் கிடைக்கும் மேபி.
ம்
ஸோ அந்த எப்படி சொல்கிறது, அந்த க்ரூவே எனக்கு நல்லா இருக்கு ஆக்சுவலாக.
ம்
ஏன்னா எதனா நடத்துறதுனாலும் சரி அந்த அளவுக்கு நல்லா போகுது.
ம் vijay ஃபேனா நீங்கள்? vijay ஃபேனா சொல்கிறீங்க?
இல்லை vijay fan இல்லை, நம்ம அஜித் ஃபேன் தான்.
vijay ஃபேனா?
Ajith And Dhanush.
Ajith fan. Okay. இப்போ vijayக்கு நீங்கள் ஒரு அட்வைஸ் கொடுக்கணும் அப்படின்னா என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
vijayக்கு அட்வைஸ் கொடுக்கணும்னா இப்போ பண்ணுறதுலேருந்து பேக் வாங்காமல் இருந்தால் சரி.
ம்
வாங்க மாட்டார், வரமாட்டார் பேக்கெல்லாம்.
ம்.
இன்னும் கொஞ்சம் பண்ணலாம், அவ்வளோதான்.